அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நிச்சயமாக வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரும் அடிமையும் ஆவார் என்று சாட்சி கூறுகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்களின் எண்ணிக்கையில் நாம் அதிகமாக ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா சமத்துவம் தான். இந்த சமத்துவங்கிற விஷயம் வார்த்தையாலும் எழுத்தாலும் தலைவர்களுடைய வார்த்தையில் இருக்கிறது மட்டுமே தவிர, ஆனால் உண்மையில நடைமுறை வாழ்க்கையில் இந்த சமத்துவங்கிறதே கிடையாது. ஆனால் இந்த சமத்துவம் இதில் மட்டும்தான் இருக்கு, இதில் மட்டும்தான் நடைமுறைப்படுத்த முடியும், இதில் மட்டும்தான் நம்ம பார்க்கவும் முடியும்னு சொன்னோம்னா அது இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான். மேடையிலும் சரி, தலைவர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, சமத்துவம்னு சொல்லுவாங்க, ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்லுவாங்க, சமத்துவபுரம்னு ஒரு ஏரியான்னு சொல்லுவாங்க, திரு காதல் திருமணத்தினால வந்து சமத்துவம் உண்டாகுதுன்னு சொல்லுவாங்க, நீ வேற்றுமை இல்லைன்னு இவங்க வாயால் இவங்க சொல்லுவாங்களே தவிர, ஆனால் அவங்களுடைய பிள்ளைங்களுக்கே திருமணம் பண்ணும் பொழுது முதல்ல அவங்களுடைய ஜாதிகள் தான் வந்து ஃபர்ஸ்ட்ல நிற்கும். அதனால இந்த சமத்துவங்கிறது எங்க இருக்குன்னா முழுமையாக இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் இருக்கு. இறைவன் வந்து திருமறை குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், உங்கள் அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒரு தாய் தகப்பனுடைய வாரிசு என்று நாம் நம்பும் பொருட்டு இந்த வேற்றுமையும் இந்த வித்தியாசமும் ஜாதிகளும் முழுசா நொறுங்கிடுது. இஸ்லாம் இந்த முதல் வார்த்தையிலேயே வந்து ஒட்டுமொத்த மனிதனுக்கு கூடிய வேற்றுமையை முழுசா கலைச்சிருது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமத்துவ விஷயத்துல பாருங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன்கிட்ட தன்னுடைய தன்னுடைய தன்மானத்தை கூட இழக்க முடியாம இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் என்னன்னா அது இஸ்லாமிய மார்க்கம் தான். அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர் ஒருத்தவங்க ஒரு நகரத்துக்கு போயிட்டு வருவாங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இந்த நகரத்துக்கு போய் வந்தேன், அப்போ வந்து அங்கே இருந்த மக்கள்லாம் அவங்களுடைய தலைவர்களுடைய காலில் சிரம் பணிந்து வணங்கினாங்க.
நாங்கள் அதிகமாக அதை சிரமடைந்து வணங்கக்கூடிய தகுதியான ஒரு நீங்கள் தான், அதனால் நாங்கள் அந்த கடமையை செய்யலாமான்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, நான் இறந்த பிறகு என்னுடைய கபர் என்னுடைய கபரை கடந்து போனால் அதையும் நீங்கள் வணங்குவீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, அப்படி பண்ண மாட்டோம், அப்படி நீங்கள் ஒரு காலமும் பண்ணாதீங்க, அப்படி பண்ணுறதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்காங்க. இன்றைக்கி நான் நினச்சி பார்ப்போமே, நம்ம இந்த நம்ம மா தமிழ்நாடு சிஎம்ஏ நினச்சி பார்ப்போமே, காலில் விழக்கூடியது தனக்கு வந்து மரியாதை கொடுக்கக்கூடிய விஷயத்தில் ஒவ்வொரு மனுஷனும் அளவுக்கு அதிகமான பிரியத்தில் இருக்கான். இந்த சமத்துவங்கிறது அப்போ வந்து எங்கே இருக்குன்னா இஸ்லாமில் மட்டும்தான் இருக்குது. மற்றதுல சும்மா சொல்லிட்டு தான் இருக்க முடியுமே தவிர சமத்துவம் கிடையாது. ஒரு இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்திலும் சரி, இறைவனை நம்பக்கூடிய விஷயத்திலும் சரி, ஒரு மனிதன் வந்து ஒரு கோவிலுக்கு போறான்னா அந்த கோவிலில் வணங்கக்கூடிய ஒருத்தர் இருப்பான், அதை பூஜைக்கு செய்யக்கூடிய ஒருத்தர் இருப்பான். நானும் படித்தவன் தான், நானும் சுத்தமாக குளிச்சிருக்கேன், எனக்கும் வேதத்தை ஓத தெரியும், நான் வந்து பூஜை செய்கிறேன்னா கூட, ஆனால் அதுக்கும் ஒரு சமுதாயம் தடுக்கும், நாங்கள் தான் பூஜை செய்வோம், நீங்கள் என்னுடைய வழியில தான் இந்த இறைவனை நீங்கள் வணங்க முடியும். அப்போ பாருங்க, இதுலேயும் வந்து ஒரு பிறப்பின் அடிப்படையில் வருது. இந்த சமுதாயத்தில் பிறந்தால்தான் இந்த செயலை செய்ய முடியும். இவங்க என்னதான் படித்தாலும் சரி, ஒரு பெரிய டாக்டராக இருந்தாலும் சரி, ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு படிக்காத ஒரு மனிதன் வந்து பூஜித்து தரக்கூடிய அந்த விபூதியை தான் இவன் தலையில பூசணும்னு விதி ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட தரங்கட்ட சமுதாயத்தில் இருந்து முகமது நபி அவர்கள் நமக்கு வெளிச்சத்தை கொடுத்திருக்காங்க இந்த திருமறை குர்ஆன் மூலமா. இஸ்லாம் இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சமத்துவத்தை தவிர வேற எதுவுமே சமத்துவம் கிடையாது. இந்த ஜாதிகளும் சரி மதங்களும் சரி இந்த வேற்றுமை இல்லாத ஒரு மார்க்கம் என்னன்னா இஸ்லாமிய மார்க்கம் தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருங்க ஒரு முறை தன்னுடைய தோழர்கள் சொல்றாங்க, இந்த சிரம் பணியக்கூடிய விஷயம், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிரம் பணியக்கூடிய விஷயம் அப்படி ஒன்று இருந்திருந்தால் கணவனுக்காக மனைவியை சிரம் பண்ண சொல்லியிருப்பேன் அப்படின்னு. அப்போ சிரம் பணியக்கூடிய விஷயம் கூட ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தாழ்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் பள்ளிவாசலுக்கு நாம் போய் பார்த்தோம்னு செய்யுங்களேன், இது கோவிலுக்கு போய் பார்த்தோம்னு செய்யுங்களேன், ஒவ்வொரு தனித்தனியான வரிசைகள் இருக்கும். நூறுரூவா டிக்கெட் ஒன்று இருக்கும், இரநூறுவா டிக்கெட் இருக்கும், ஐநூறுரூவா டிக்கெட் இருக்கும். அதிலே பெரிய பெரிய விஐபிலாம் இருப்பாங்க, அவங்க ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிடுவாங்க, அவங்களாம் ஸ்ட்ரைட்டாக போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி இந்த இந்த லிஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுவாக போயிடும் மேலே, அப்படி போய் தரிசிக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். இந்த ஏழை பாவையெல்லாம் இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, டிக்கெட்டு கிடையாது, அவங்க நிற்பாங்க. இன்றைக்கு காலையில் நின்றாங்கன்னா நாளைக்கு காலையில் தான் போவாங்க வரிசையாக. அதில் போகும்போதே நெரிசல் இத்தனை பேர் செத்தாங்க அத்தனை பேர் செத்தாங்கன்னு இது ஒரு பந்தாபஸ்து. அதுக்கு காசு கொடுக்காத மக்களுக்கு வந்து நடக்க வச்சு காமிச்சு செத்து போனாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, அது நெரிசல்ல இறந்துட்டாங்க இது ஒன்று காமிக்கிறதுக்கு. ஆனால் நம்ம பள்ளிவாசலில் போய் பாரு, அல்லாஹ்வுடைய தூதர் காமிச்சு கொடுத்துருக்காங்க, ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் தோல் உரசி நிற்கக்கூடிய நிலையில் இருப்பான். யார் வந்து முதலாளி, யார் வந்து தொழிலாளி, யார் அப்பா, யார் மகன், யார் வந்து படித்தவன் யார் படிக்காதவன், முன்ன வந்தால் தான் முன்ன நிற்கணும். இறைவன் சொல்கிறான், இறைவனுக்கு வந்து ஒட்டுமொத்த மனிதர்களும் அடிமைகள். எல்லாருமே நம்ம வந்து நம்மளுடைய மனசுக்குள்ளே நம்ம எல்லாருமே இறைவனுடைய அடிமைன்ற எண்ணம் நமக்கு வந்துடுச்சுன்னா அப்போ நம்ம வந்து யாரையும் அடிமையாக்க முடியாது. ஏன்னா அவனும் இறைவனுடைய அடிமையாக இருக்கான், நானும் இறைவனுடைய அடிமையாக இருக்கும். அப்போ இறைவனுடைய அடிமையை ஒருத்தனை நாம் வந்து கீழ்த்தரம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு சிந்தனை நமக்குள்ளே வந்துடும். முன்ன வந்தால் தான் முன்ன நிற்கணும், பின்னாடி வந்தால் பின்னாடி தான் தொழுவணும். இந்த சமத்துவங்கிறது எங்க இருக்குன்னா இறைவனுடைய வார்த்தையை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய விஷயத்துல தான் அந்த சமத்துவமே இருக்குது. அதனால இந்த சமத்துவங்கிறது வந்து இந்த தலைவர்களோ புத்தகமோ அறிஞர்களோ வாய் வாரியாக சொல்லுவாங்களே தவிர சமத்துவம் எங்கே இருக்குன்னா அது இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் இருக்குது. இதை தவிர வேற எங்கேயுமே சமத்துவம் கிடையவே கிடையாது. காதல் திருமணம் செஞ்சால் ஜாதிகள் ஒழியன்னுவாங்க. இன்னைக்கு காதல் திருமணத்தை வச்சு தான் ஜாதி சண்டைகளும் பல கொலைகளும் நடந்துட்டு இருக்கு. இந்த சமத்துவம் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் தவிர வேற எதுவுமே இல்லை. அதனால இந்த சமத்துவ மார்க்கத்தை நோக்கி எல்லோரும் நீங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அனைவரும் சமத்துவமாக வாழ வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما. أنت عنوان لأمجاد الأولى، فاهجر الأوحال واصعد في السماء، فاهجر الأوحال واصعد في السماء.
فارتقي في الخير وارقى أفقا.